ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் நான் உன்னை ஒருத்தரை நான் உன் ஒருத்தரை கொண்டு பெரிய அசைவை கொண்டு வர போறேன் உங்க ஒருத்தரை கொண்டு குடும்பத்துல ஒரு பெரிய அசைவை கொண்டு வர போறாரு உங்க வம்சத்துக்குள்ள ஒரு பெரிய அசைவ ஆண்டவர் கொண்டு போகிற போறாரு அவங்க யார் அப்படின்னா கர்த்தர் சொல்லுகிறார் யார் இந்த கூட்டத்தில் துணிச்சலாய் நிற்கிறீர்களோ ஆண்டவரிடத்துல இன்றைக்கி இந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில் நம்ம என்ன கேட்கணும்னா ஆண்டவரே எனக்குள்ளே என்ன பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ஒரு துணிச்சலான ஒரு விசுவாசத்தை எனக்குள்ளே தாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க ஒரு துணிச்சலான நம்பிக்கையை எனக்குள்ள தாருங்க ஆண்டவரேன்னு சொல்லுங்க அப்படியே பயந்து பயந்து துணிவே இல்லாமல் டிசைட் பண்ணுறதுக்கே தெரியாமல் இங்கே ஒரு காலு இங்க ஒரு கால் வச்சு இந்த யோசனை அந்த யோசனை ரெண்டு நினைவா நம்ம குந்தி குந்தி நம்ம நடக்க கூடாது நம்ம என்ன எடுக்கணும் அப்படின்னு சொன்னா சில காரியத்தை நீங்க துணிச்சலா நீங்க முடிவு எடுத்து நீங்க துணிச்சலா நிக்காம